கோடை காலம் தொடங்கியதை முன்னிட்டு தமிழகமெங்கும் பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் திறந்து வைத்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மலைக்கோட்டை பகுதி சார்பாக திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் காளியம்மன் கோவில் தெருவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. மலைக்கோட்டை பகுதி செயலாளர் அன்பழகன் தலைமையில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழரசங்கள், தர்பூசணி பழங்கள், வெள்ளரி போன்றவற்றை வழங்கினார்.
இளைஞரணி சார்பாக இங்கே நீர் போர் தண்ணி பந்தல் ஒரு சிறப்பான சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் ரஜினிகாந்தோடைய ஏற்பாட்டில்.